திரையரங்குகளில் விற்பனை செய்யும் தின்பண்டங்களின் விலையை அரசு கட்டுப்படுத்த வேண்டும் அல்லது பொதுமக்கள் கொண்டுவரும் தின்பண்டங்களை திரையரங்க உரிமையாளர்கள் அனுமதிக்க வேண்டும். இல்லையெனில் விரைவில் திரையரங்குகள் இழுத்து மூடப்படும் என்பது உறுதி. கோவையில் பிரபல நடிகர் கராத்தே ராஜன் பேட்டி. டாக்டர் ஆர் பாண்டியன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனத்தின் சார்பாக ஆர் பாண்டியன் தயாரிப்பில் உருவாகும் திரைப்படம் வஞ்சகம். இத்திரைப்படத்தின் படபூஜை நிகழ்ச்சி சரவணம்பட்டி பகுதியில் நடைபெற்றது. இதில் கதாநாயகனாக ஆர் பாண்டியனும் கதாநாயகியாக அறிமுகமாகும் கேரளாவை சேர்ந்த ஐஸ்வர்யா அனிலா நடிக்க உள்ளனர். திரைப்படத்தின் படப்பிடிப்பு இன்று கோவை மாவட்டம் தடாகம், பொள்ளாச்சி மற்றும் தமிழக கேரளா ஆகிய பகுதிகளில் நடைபெற உள்ளது. இயக்குனர் சாய் ஆனந்த் இயக்கும் இத்திரைப்படத்தில் லிவிங்ஸ்டன், நான் கடவுள் ராஜேந்திரன், கராத்தே ராஜன் உள்ளிட்ட பல முன்னணி நடிகர்கள் நடிக்க உள்ளனர். படபூஜையின் ஒரு பகுதியாக செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் கராத்தே ராஜன் கூறுகையில், வஞ்சகம் என்ற திரைப்படம் படத்தின் பெயருக்கு ஏற்ற வகையில் நல்ல கதையம்சத்துடன் உள்ளது. 3 மொழிகளில் இத்திரைப்படத்தை எடுக்க உள்ளனர். இன்னும் 6 மாத காலத்திற்குள் வெள்ளித்திரையில் திரைப்படம் வெளியாகும் என்றார். திரையரங்குகளில் ரசிகர்களின் எண்ணிக்கை குறைத்து வருகின்றது என்ற கேள்விக்கு தமிழக அரசு திரையரங்கு வளர்ச்சிக்கு 2 காரியங்களை செய்ய வேண்டும். அதாவது திரையரங்குகளில் விற்பனை செய்யும் தின்பண்டங்களின் விற்பனையை MRP என்ற விலை நிர்ணயத்துக்குள் கொண்டு வர வேண்டும் அல்லது பொதுமக்கள் கொண்டு வருகின்ற தின்பண்டங்களை உள்ளே எடுத்து செல்ல அனுமதிக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் திரையரங்கு டிக்கெட் விலை 150 முதல் 300 வரை என்ற நிலையிலும் ஆனால் பாப்கார்ன் விலை 400 ரூபாய்க்கு விற்பனை செய்கின்றனர். படம் பார்க்க வருகின்ற பலரும் திரையரங்குகளில் விற்பனை செய்யப்படும் தின்பண்டங்களின் விலையை மட்டும் கேட்டுவிட்டு வாங்காமல் செல்லும் நிலை உள்ளது. இவற்றை அரசு தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே பொதுமக்களை திரையரங்கிற்கு வந்து படம் பார்க்க வைக்க முடியும் என்றார். இந்த நிகழ்வில் கேரளாவை சேர்ந்த ஸ்ரீதரன் நம்பூதிரி, கேமரா மேன் நஜீப் ஷா, இசையமைப்பாளர் விஜய் பென், பாடலாசிரியர் குளவி ராஜா, சண்டை பயிற்சி ராக் பிரபு என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
Good morning to everybody. Actually என்னோட நேம் வந்து டாக்டர் பாண்டியன். பேசிக்கலி நான் ஒரு horticulturist, doctorate in horticulture. Actually நான் ICAR ASRB scientist நான் பண்ணியிருக்கேன். F1 hybrid seed production all over India ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கேன் சார். ஆக்சுவலி என்னுடைய ஃப்ரெண்டு சாய் ஆனந்தன் இந்த டேரக்டர்ஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தாருங்க. இது என்னுடைய fourth film sir. First film வந்து இரவு பறவைன்னு ஒரு ஃபில்மு, செகண்ட் ஃபிலிம் லாரா, தேர்ட் வந்து தாழ்ந்த நடுவில் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஃபிலிம் வந்து ரிலீஸ் போகுதுங்க. இந்த ஃபிலிம் வந்து ஆக்சுவலி சாய் ஆனந்த் நான் நன்றி சொல்லணும். ஆக்சுவலி பிரதர் வாய்ப்பு கொடுத்துருக்காருங்க. என் ஒய்ஃப் வந்து அதில் கொஞ்சம் அந்த ஃபிலிம் ப்ரொடக்ஷன் நான் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருந்தேன். என்னுடைய லைஃப் வந்து பாதி வந்து ஸ்டடீஸ் லைஃப் போயிடுச்சு, டாக்டரேட் ஹார்டிகல்ச்சரிஸ்ட் நான். ஸோ இந்த ஃபிலிம் வந்து நல்லபடியாக என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறேன். உங்களுடைய ஆதரவு எல்லாமே இருக்கணும். இந்த என்னுடைய டேரக்டர்ஸ் வந்து சாய் ஆனந்துக்கு நான் உண்மையிலேயே நன்றி சொல்லணும். Thank you brother இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்கு. Thank you. கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு வேணும்.
அது ஆக்சுவலி வந்து சார் வந்து 1 crore minimum வந்து பண்ணணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாருங்க. அது நெக்ஸ்ட் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போகும் சார். அது சாருடைய ஃபோர் சாங் பண்ணியிருக்கோம் சார்.
பட்ஜெட் என்ன பட்ஜெட்? சார், இது கோவையில நீங்க ஆரம்பிக்கிறீங்க. கோவையை பத்தி கதையா இங்க கதைக்களம் இருக்குமா?
சார், இப்போ இது ஆக்சுவலி வந்து இது என்னோட fourth film sir. Actually third முடிச்சிட்டேன். தாழ்ந்த நடுவில் கம்ப்ளீட் முடிச்சுட்டு வித்தின் வீக்கில் இதை பண்ணியிருக்கோம். எல்லாமே டேரக்டர்ஸ் சாய் ஆனந்தன் அவருடைய நாலேஜ் தான் எல்லாமே 100%. நான் என்னுடைய அஸ் சயின்டிஸ்டாக நான் அவருக்கு எல்லாமே நான் ஹெல்ப் பண்ண தயாராக இருக்கேன். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு?
ப்ரொடியூசரா நீங்க இந்த கதையை வந்து ரொம்ப
எஸ், நல்லா பண்ணியிருக்காருங்க சார். அவர் டிஸ்கிரைப் பண்ண நல்லா பியூட்டிஃபுல்லாக என் ஒய்ஃப்கிட்ட இதை வந்து நல்லா டிஸ்கிரைப் பண்ணாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் இதை நாங்கள் வந்து கான்ஃபரன்ஸ் காலில் தேர்ட் ஃபிலிம் வந்து தாழ்ந்து நடுவில் டேரக்டர் மணிகண்டன் அவர் தான் டேரக்டர் பண்ண நல்லா பண்ணியிருக்காருங்க. போயிட்டு இருக்க கம்ப்ளீட்டடு எடிட்டிங் பண்ணிட்டு இருக்காருங்க சார். அந்த டைம்ல வந்து இவர் அப்ரோச் பண்ணாருங்க டேரக்டர் சாய் ஆனந்த். ஒய்ஃப் கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க கான்ஃபரன்ஸ் காலில் 1 hour கிட்டத்தட்ட டிஸ்கஸ் பண்ணாரு. எல்லா டீட்டெயில்ஸும் பக்காவாக டிஸ்கிரைப் பண்ணாருங்க சார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு யங்ஸ்டர் வந்து நிறைய பேருக்கு வாய்ப்பு திறமை டேலண்டட் இருக்காங்க. பட் யங்ஸ்டருக்கு வந்து அது இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் நான் லைக் பண்ணுறேன். That's why.
எந்த மாதிரி கதைங்க சார்? எந்த மாதிரி கதை?
சார்.
எந்த மாதிரி காதல் கதையா, த்ரில்லரா?
இல்லை, அவர் சார் இதனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே டேரக்டர்ஸ் கம்ப்ளீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க சார்.